உங்களை எல்லாம் டிஜிட்டல் அம்பாசிடர்ஸா ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு welcome பண்றோம். நீங்க யூடியூப் வருமானம் உங்களுக்கு இப்போ டபுள் ஆயிடுது. நிறைய பேரு நாங்க இந்த சத் சங்கங்கள்ல நான் சொல்ற வீடியோஸ்ல இருந்து ஷார்ட்ஸ், சின்ன சின்ன கான்டென்ட், சின்ன சின்ன வீடியோஸ், ஷார்ட்ஸ் இதெல்லாம் எடுத்து அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க அவங்க சேனல்ல. முதல் விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க. பொருள் மாறாமல், அவதூறு செய்யாமல், ட்ரோல் பண்ணாமல் எடுத்து அப்லோட் பண்ண எல்லோரையுமே வரவேற்கின்றோம். நாங்க காப்பிரைட் ஸ்ட்ரைக் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம். அடுத்தது இன்னொரு புது ப்ராஜெக்ட் லான்ச் பண்றோங்க, டிஜிட்டல் அம்பாசிடர்ஸ். இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி என்னுடைய வாய்ஸை யூஸ் பண்ணி இல்ல வீடியோவை யூஸ் பண்ணி மல்டி மில்லியன் வியூஸ் ஓடி இருக்கு இந்த கான்டென்ட் போட்டு. முதல் விஷயம், உங்களை எல்லாம் டிஜிட்டல் அம்பாசிடர்ஸா ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு welcome பண்றோம். அது ஒண்ணு. ரெண்டாவது, நாங்க டிஜிட்டல் அம்பாசிடரா ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்க காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்க மாட்டோம் இந்த நீங்க அப்லோட் பண்ற கான்டென்ட்டுக்கு. அது ஒண்ணு. மூணாவது, இப்ப யூடியூப்ல அந்த வீடியோ மூலமா உங்களுக்கு வர வருமானம் எல்லாத்தையும் நீங்க வச்சுக்கலாம் ஒண்ணு. அது ஏன்னா நிறைய மில்லியன் கணக்குல வியூஸ் போறதுனால அது அந்த வியூஸ்னால கட்டாயமா யூடியூப் உங்களுக்கு வருமானம் கொடுக்கும். அந்த யூடியூப் வருமானத்தை நீங்க வச்சுக்கலாம் ஒண்ணு. யூடியூப் உங்களுக்கு என்ன வருமானம் கொடுக்குதோ அதே பணத்தை நாங்களும் மேட்ச் பண்றோம், உங்களை என்கரேஜ் பண்றது. அதாவது நாங்க அப்லோட் பண்ற எங்களுடைய வீடியோ, எங்க கான்டென்ட் எல்லாமே சனாதன இந்து தர்மத்தை உலகம் முழுக்க எல்லோருக்கும் கொண்டு செல்லுகின்ற இந்த நற்செயலை செய்வதனால், அந்த பெரும் நல் திருப்பணியில் நீங்களும் உதவுவதனால் யூடியூப் உங்களுக்கு நூறு ரூபா கொடுத்தா நாங்களும் உங்களுக்கு மேட்ச் பண்றோம். நீங்க யூடியூப் வருமானம் உங்களுக்கு இப்போ டபுள் ஆயிடுது. யூடியூப் நூறு ரூபா கொடுத்தா கைலாசத்துல நூறு ரூபா கொடுக்குறாங்க, அந்த மாதிரி டபுள் ஆயிடும். இந்த திருப்பணியை செய்ய விரும்பும் எல்லோரும் டிஜிட்டல் அம்பாசிடரா உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உங்களை வரவேற்கின்றோம்.